தங்கோ தெரிய மாலை அது அசகிரி அங்க தெரிகிற மலை அம்மா.
அங்க தெரியுற மலையா? ஆகட்டும் அண்ணா, ஆகட்டும், வாருங்கள்.
புறப்படு போகலாம்.
அண்ணா அண்ணா.
தங்கா, இதோ அருகே தெரியக்கூடிய மலை இமயகிரி பர்வதம்.
சரி. ஆ
இந்த இமயகிரி பர்வதத்தில் அருகே பார்த்தாங்கன்னா நாகமலை, தோகமலை, முப்பரிகை மலை.
சரி. ஆ ஆ
இந்த முப்பரிகை மலையிலே உனது மகன் அங்கே பார்த்தா வெகு தூரமாக தெரிகிறார்மா. அஸ்தகிரிக்கும் உதயகிரிக்கும் ஒரு ஆளுக்கு, அஸ்தகிரிக்கு ஒரு காலையும் உதயகிரிக்கு ஒரு காலையும் வைத்துக் கொண்டு நிற்கின்றார். பார்த்தால் பயமாக இருக்கிறம்மா. நான் அருகே வரமாட்டேன்.
அண்ணா, அந்த இருட்டுல பார்த்தா ஒண்ணும் தெரியல, அந்த ரெண்டு மரம் மட்டும் தான் தெரியுது.
அப்படியா? அப்படியா?
அதனால நான் போய் என்ன பார்க்க சொல்றீங்க.
சற்று தூரம் உடன் வருகிறேன்.
ஆ
அதன் பிறகு நீ மட்டும்தான் உன் மகனை பார்க்க வேண்டும். நான் அருகே வரமாட்டேன்.
அப்படியா? அப்படியாகட்டும்.
புறப்பட்டு போகலாம். ஆ கூப்பிடு மச்சான், கூப்பிடு. மகன் அளவா போலாம்.
ஆனா எங்க போய் தேடுவானா என் அரவபாலா?
ஆமாண்ணா,
மகனே அரவபாலா,
இது பாரு எப்படி இருக்குதுன்னு, எப்படி இருக்குது வீடு, எப்படி இருக்குதுன்னு பாருங்க.
ஆனா இந்த கானகத்தில் எங்க போய் தேடுவானா என் மகனே?
லைவ்ல போயிட்டு இருக்கா? ம் லைவில் போடல, லைவில் இங்கே டவர் கிடைக்கல.
மகனே அரவபாலா,
இது வந்து பாகம் பாகமாக அப்படியே பார்த்துக்கோங்க.
ஓடு வாயா. என்ன மகனே மகனே என்று அழைத்தது யாரோ? மகனே அருவ பலா என்று அழைத்தது யாரோ? என்னை மகனே மகனே என்று அழைத்தது யாரோ?
மகனே அரவபாலா,
யார் நீ?
வாயன்னு மண்ணா.
அவனை கொல்லாமல் விடுவேனா கொடிய பாதகி?
மகனே மகனே அரவபாலா,
எடுமச்சா பாட்டா.
அட உன் தாயார வந்திருக்கிறேன் என் மகனே.
என் தாயா நீயா?
உன் தாயிடா. ஆமாடா
மகனே அரவம்பாலா,
யார் நீ?
மகனே உன்னை பெத்த அம்மாடா, அம்மாடா.
யாரு? ஆட்டே விட்டு சந்தையில அவரைக்காய் வாங்குற பொம்பளை இருக்கிற நீ நீ எங்க அம்மாவா? யார் நீ?
மகனே
மகனே அரவான், மகனே அரவான் என்று சொல்லி வந்தாயே, யார் நீ?
மகனே,
என்ன காலியா கேட்கிற கனாபதம் மட்டும் போய்க்கிறோம்.
மகனே மகனே மகனே.
என் தாயா?
ஆமாடா, நான் தான் உங்க அம்மா.
என் தாயா?
ஆமாடா மகனே மகனே
அம்மா, அம்மா, அம்மா நாகக்கண்ணி.
மகனே.
ஐயோ,
ஐயோ நான் சாமி, நான் சின்ன கொஞ்சம்.
டேய், யார் நீ?
மகனே, இதோ நான் உன் தாயார் வந்திருக்கிறேன்டா.
தாயாரா?
ஆமாடா.
நீ ஏய் நௌரி, நீங்கிறத போடிக்கிறோம். தாயே தாய், நான் தான் உன் தாயே தாய் என்று சொல்கிறாய் அல்லவா?
ஆமா.
நீ எனக்கு தாய் இல்ல. நீ யார் தெரியுமா?
யாரு?
நீ சூசிக்கார கண்ணன் அல்லவா? சத்தின தோம் தோம் சத்தினத்தை சத்தின தோம் தோம் சத்தினத்தை அப்படி சண்டால பாவி, நீ சூதிக்கார கண்ணன் அல்லவா?
நானா உன் தாயிடா.
நீ கண்ணன். யார் நீ தாயி? உன்னை கொல்லாமல் விடுவேனா விடுவேனா ஆதி, உன்னை கொல்லாமல் விடுவேனா விடுவேனா?
மகனே, ஐயா எந்திரிங்க. மகனே, நம்ம நல்ல கண்ணன் அல்ல என் மகனே, என் அளவ பால. மகனே, உன் தாயடா.
அம்மாடி, ஏய் ஆடி வாடா. நீ யாரு?
மகனே அருவபாலா, அட உன் தாயாரு வந்திருக்கேன்டா என் அருவபாலா.
ஆ போடு. ஏய்,
மகனே மகனே அருவபாலா.
அவருடைய ஃப்ரெண்டு மணிமான் அவர்கள் மாண்டி மறிந்த காரணத்தினால் ஒரு இருபதாயிரம் நன்கொடையாக வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
பாப்பா
ஆமாங்க.
ஏய், அது மட்டுமல்ல,
ஓ
கண்ணே கண்ணே சத்தம் போடாதண்ணா.
மணிமாறனாகப்பட்டவர் மாண்டு மறித்த காரணத்தினால் ஒரு இருபதாயிரம் நன்கொடையாக வழங்கினார் அல்லவா?
ஆ
சாமி நீ செத்த இட செங்கலடி வாழ்ந்த இடம் மல்லிகைப்பூ. ஐயா நீ பொழைச்சது போதுமன்றி போய் சேர்ந்தால் பொண்ணுலோகம். சாமி நீ வாழ்ந்தது ஐயா நீ போதுமன்றி சாமி போய் சேர்ந்தார் சாமி பொண்ணுலகம்.
அம்மா சத்தாயதோ அம்மா சத்தியமல்லி.
ஓ ராகவா, பொழைச்சது போதுமென்று போய் சேர்ந்தார் பொண்ணுலோகம், வாழ்ந்தது போதுமென்று போய் சேர்ந்தால் வஜலோகம்.
ஆமாங்க. ஆ
அதாவது மாண்டபடி மாண்டபடியாகி இருந்தாலும் இருக்கிறவர் எந்த ஒரு நோயும் இல்லாமல் சீரும் சிறப்புன்னே வாழ வேண்டும்.
இருந்தாலும்
ராமோஜயம். மகனே அரவுபாலா அரவுபாலா என்று சொல்லி வந்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா?
மகனே,
நீ சூதுக்கார கண்ணன். ஏய்,
மாயன் அல்ல கண்ணன் அல்ல.
அந்த சாரி மட்டும் முன்னாடி எடுத்து நீ வாடிங்க. மாஜன் இல்ல.
மகனே, மாயன் இல்ல கண்ணன் அல்ல, உன்னை பெத்த தாய் வந்திருக்கிறேன்டா.
ம் ம் பெத்த தாயா ஏண்டா கண்ணா?
ஆமாடா.
மலரக்கா
யாரோ மலர்க்கா கூப்பிடுறாங்க.
சின்னஞ்சிறு வயதிலே இருந்து இந்த அரவானை கொல்லலாம் என்று சொல்லி மனக்கோட்டை கட்டிருந்தாயே மாயவா, அப்ப முடியல, இப்ப வந்துக்கிறிய என்ன கொல்வதற்கு?
மகனே, ஆயிரம் இடத்துல உரித்தாலும் சரி, நான் உன் தாயி, உன் தாயி, உன் தாயி.
என்ன உரிக்கிறாங்க? இல்ல மாயவன். ஏய் அறிவ வா.
மகனே அரவப்பாலா, கண்ணன் அல்ல மாயன் அல்ல,
ஏய் இரு இரு, சோ இங்க பார்த்து பேசு.
உன்னை பெற்ற தாய்டா நாங்க.
நீ என் தாயா?
ஆமாடா.
என் உருவத்துக்கும் உன் உருவத்துக்கும் நீ என் அம்மாவா?
மகனே அருவப்பாளா,
போடா போடா.
உன் பெற்ற தாய் வந்தேனாடா. ஓ என் மகனே அரவபாலா,
அம்மா ஏமா ஓடுற என்ன பார்த்து?
ఈ కడుపు కన్నిద్రాడే ముండయా.
ஏமா என்ன பார்த்து ஓடுற? வேற எங்க அம்மா வந்துக்கிறா. நான் சின்னஞ்சிறு வயதுல இருந்து என்னை நான் பார்க்காத முகம். அம்மா இந்த வயசுல என்ன பார்த்த
மகனே, ఈ కడుపు ధరనిత కన్నుతి
என்ன சொல்ற? அம்மா
కొడుకా.
கொடுக்கா. அம்மா போய் தோற தோற போ. போ.
மகனே, இதோ மாயன்ல கண்ணெல்லாம் நான் சொல்றேன்.
ம்
இல்ல நீ மாயவன் தான் சொல்லி பெத்த தாய் இப்படி போட்டு அடிக்கிற. மாயவனா இருந்தா இன்னார நீ அடிச்ச அடி இல்ல, உடனே மறைஞ்சிருப்பாரு. இல்ல நான் மறையாத உங்ககிட்ட அடி வாங்குறல்ல, பெத்த தாய் வந்திருக்கிறேன்டா.
நீ சொல்வது ஒரு விதத்தில் நியாயம்தான். அந்த மாயனாகி இருந்தால் அவன் எண்ணற்ற அவதாரம் கொண்டவன்.
ஆமா,
என்னுடைய சூர்யா ஓடி மறைந்திருப்பான். ஆனால் நீ எவ்வளவு அடிச்சாலும் இங்கே நிக்கிற. ஒருவேளை என் தாயாகி இருக்குமா?
உன் தாய் தாண்டா.
பார்க்கிறேன். மகனே, நான் பெற்ற தாய் என்று சொல்கிறாய் அல்லவா?
ஆமா.
நீ தாய் என்றால் நான் சொல்வதை நீ சரியாக செய்ய வேண்டும்.
எப்படி எப்படி?
எப்படி தெரியுமா? நீ என்னை பெற்றது நீதியாக இருந்தால், நான் உனக்கு பிறந்தவனாக இருந்தால், இங்க பாரு, உன்னுடைய மார்பு பால் சுரக்க வேண்டும்.
சரி, ஆ ஆ,
அது என் மூஞ்சிலே அடிக்க வேண்டும்.
அப்படியா?
அப்பொழுதுதான் பெற்ற தாய் என்று நான் ஒப்புக்கொள்வேன்.
அப்படி அப்படி அது மட்டும் தானே? அப்படி ஆகட்டும்.
என்னப்பா?
மாயா என் சொங்காச்சார நீ காட்ட வேணும். மாயவா பரந்தாமா
தாயே,
மகனே, மகனே அரவம்மா,
அம்மா அம்மா
மகனே, மகனே அரவா,
அம்மா,
மகனே.
நான் பிறந்த நாள் முதலாக இருந்து நான் எப்பொழுது உன் முகத்தை பார்ப்பேனோ பார்ப்பேனோ என்று சொல்லி நான் மனதிலே கோட்டைக்கிட்டு இருந்தேன்.
சரி
அம்மா, இன்று நான் உன் முகத்தை நான் பார்த்து விட்டேன் தாயே.
மகனே,
அம்மா
மகனே, இதோ சின்ன சிறு வயதுல மகன் மாண்டு மணிந்து விட்டான் அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்லிதான் தெரியும். அதே என்ன உன் மகன் உயிரோடு இருக்கிறான் அப்படி சொல்லி.
அம்மா, நான் உன் அதாவது உன் அங்கத்திலே பிறந்து நான் இந்த நாகமலை தோகமலை புரிக்கு மலையிலே வந்து நான் பசிக்கு அழுவும் பொழுது எனக்கு அதாவது சிங்கம் வந்து பால் கொடுத்தது, ஆணை வந்து எனக்கு பால் கொடுத்தது, புலி வந்து எனக்கு பால் கொடுத்தது, இந்த மிருக ஜாதி எல்லாம் எனக்கு பால் கொடுத்து என்னை வளர்த்தி வாலிபம் செய்திருக்கிறது.
சரி. ஆ சரி. ஆ
தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் இந்த மிருக ஜாதி எல்லாம் என்னை வளர்த்தி வாலிபம் செய்தது.
ஆ சரி.
ஆனால் அப்பொழுது கூட என்னுடைய தாயின் முகத்தை நான் ஒரு கரம் பார்ப்பேனா, நான் பார்க்க மாட்டானா என்று சொல்லி நான் அதாவது தினந்தோறும் நான் அழுகாத நாளே இல்லை.
ஆ சரி. ஆ ஆ
ஆனால் இன்று நான் என் தாய் முகத்தை நான் பார்த்து விட்டேன். அம்மா அம்மா யார் மாதிரியே நீ டவுட்டா இருக்குது, ஏன் உசுர் எடுக்கிற கம்முரு.
யாரு மாதிரி யாரு போறியா மகனே, என் மகனுக்கு இப்படிதான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி நான் இன்னைக்குதான் உன் முகத்தை நான் பாக்குறேன்.
அம்மா,
மகனே,
இத்தனைக்கு காரணம் யாரு?
மகனே, என்ன சந்தேகம்?
ஆனால் ஒரு சந்தேகம், இந்த கரடி புலி வாழும் இந்த அறந்த கானகத்திலே இந்த மலையெல்லாம் தாண்டி நீ வந்திருக்கிறாயானால் ஒரு சர்வசாதாரண நீ ஒரு பெண்மணி, இந்த மிருக ஜாதியெல்லாம் தாண்டி நீ வர முடியாது.
சரி. ஆ ஆ சரி. ஆ
ஆனால் நீ வந்தாய் அல்லவா, எப்படி வந்த?
ஆ இதோ இந்த கானகத்திலேயே தன்னந்தனி எப்படி வந்த, யார் கூட்டிட்டு வந்தாங்கன்னு சொல்லி கேக்குறீங்க.
ஆமா.
இந்த கானகத்துக்கு நான் தனியா வந்தனா அப்படின்னு கேட்கும் பொழுது எனக்கு ஒரே ஒரு சத்தியம் மட்டும் செய், அதுக்கு மேல நான் சொல்றேன்.
ம் ம்
ஏன்டா சிரிக்கிற?
அம்மா, பெற்ற மகனை பார்த்து ஐந்து வினாடிகளுக்கான ஆகவில்லை.
ஆ சரி. ஆ
ஆனா என்னை யார் அழைத்து வந்தார்களோ அவர்களை காட்டிரே, எனக்கு கைத்தட்டு சத்தியம் செய் என்று சொல்கிறாய் அல்லவா?
ஆ ஆமா
ஏமா, நீ பெற்ற மகன் மேல் உனக்கு நம்பிக்கை இல்லையா?
மகனே, சின்ன சிறு வயதாக இருந்த அப்படி விகரம் பத்தாது இருந்துச்சு. உப்பையும் நீ பதினாறு வயது பையன் மகனாகி விட்ட.
சரி
அதனால என் கூட யார வந்தா முன்ன சத்தியம் செஞ்ச என் கூட யார கூட்டிட்டு வந்தேன்னு நான் சொல்றேன். ஒரே ஒரு சத்தியம் மட்டும். பெத்த தாய் இடத்துல சத்தியம் செய்யறதுக்கு என்னடா அவசரம் பண்ற?
அம்மா, பெற்ற தாயிரத்தில் சத்தியம் செய்வதற்கு எனக்கு என்ன அஞ்சம்? எவ்வாறு உன்னை யார் அழைத்து வந்தார்களோ சரி, அவர் யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, அவர்கள் நான் ஒன்று செய்ய மாட்டேன்.
சரி. ஆ ஆ ஆகட்டும்.
புட்டு சத்தியம். யார் அழைத்து வந்தார்கள்?
யார் அழைத்து வந்தார்கள் என்று கேட்கிறாய்?
கூட்டு வா, கூட்டு வா.
கூட்டிட்டு வரட்டா? அண்ணா மாயவா, பரந்தாமா.